வணக்க மக்களே, அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டைக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு ரெண்டு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க போகிறாங்க. ஸோ யாருக்கு இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்கும்? ஜனவரி மூன்றாம் மூன்றாம் தேதி முதல் இந்த உத்தரவை பிறப்பிக்க போகிறதா தகவல் வந்திருக்குங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த பொங்கல் பரிசு கிடைக்குமா? யார் யாருக்கு இந்த பொங்கல் பரிசு கிடைக்காது? இவற்றை பற்றி இந்த ஒரு வீடியோவில் முக்கிய தொகுப்பாக பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பொங்கல் பரிசு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொங்கல் பரிசு யாருக்கு கிடைக்கும், யாருக்கெல்லாம் கிடைக்காது? இந்த பொங்கல் பரிசு தொகையை பெற நீங்கள் சில விதிமுறைகளை பின்பற்றணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் ப பண்டிகைக்கு பரிசு தொகுப்புடன் ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ரூபாய் வரை தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. தமிழ்நாடு அரசின் பொங்கல் பரிசு தொகை மூவாயிரம் ரூபாய் கொடுக்க உள்ளதாக சில தகவல்கள் வெளியாகியிருக்கும் வேளையில் தமிழக மக்கள் மகிழ்ச்சியில் உள்ளன. இதேபோல் ஒவ்வொரு மாதமும் மகளிர் உதவித்தொகை திட்டத்தின் இரண்டாவது கட்டத்தை முதல்வர் அவர்கள் திறந்து வைத்தார். கூடுதலாக பல லட்சம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகையும் பெறப்பட்டு வருகிறதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் கொண்டாடப்படும் மிகப்பெரிய பொங்கல் பண்டிகையாகும். தமிழ்நாட்டின் அடையாளமாக திகழும் பொங்கல் பண்டிகையை தமிழ்நாடு மக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாட பச்சரிசி, கரும்பு, முந்திரி, திராட்சை பொங்கல் என பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த அதிமுக ஆட்சியில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ இதில் இந்த மாதிரி கொடுத்தாங்க. கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கொடுத்தாங்க. இப்போ மூவாயிரம் ரூபாய் கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி யோசனைகள் போயிட்டுருக்கு. இதன் மூலம் ஜனவரி பொங்கல் பரிசு தொகையாக மூவாயிரம் ரூபாயும் மகளிர் உரிமை தொகை தவணைக்காக ஆயிரம் ரூபாய் என மொத்தம் நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வரை உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த தொகையை செலவு செய்யாமல் சரியாக திட்டமிட்டு முதலீடு செய்தால் பெரும் தொகையை சேர்க்க முடியும். இந்த முதலீடு பணவீக்கத்தை வென்று நீண்ட கால சேமிப்பாக இருக்கும். பொங்கல் பண்டிகைக்கு மக்கள் கைகளில் பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படின்றதுனால ஐயாயிரம் ரூபாய் வரை தமிழக அரசு வழங்க கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சில முடிவுகள் எட்டப்பட்டிருக்குங்க. ஸோ கண்டிப்பாக பொங்கல் பரிசு இவர்களுக்கு நிச்சயமாக ஐயாயிரம் ரூபாய் இந்த அக்கௌண்ட்டில் போட போகிறாங்க. இந்த பொங்கல் பரிசை பெறுவதற்கு இப்போ இருந்தே உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள் மக்களே. அதனால் பொங்கல் பரிசு பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் அருகாமையில் இருக்கிற ரேஷன் கடைகளுக்கு சென்று பொங்கல் பரிசு தொகைக்குண்டான டோக்கன்கள் அனைத்துமே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதற்கான டோக்கன்கள் எங்கே வழங்கப்படுகிறது, எப்பொழுது வழங்கப்படுகிறது அப்படின்றது கேள்வியாக தாங்க இருக்குது எல்லோர் மத்தியிலும். இதற்கான டோக்கன்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப அங்கங்கே அந்தந்த மாவட்ட வாரியாக இருக்கிற ரேஷன் கடைகளில் இதற்கான டோக்கன்கள் வழங்கப்பட்டு வருகிறது மக்களே. ஸோ இந்த டோக்கன்களை நீங்கள் வாங்கி உங்களுக்கு வருகின்ற ஜனவரி மூன்றாம் தேதி முதல் பொங்கல் பரிசு தொகையை உங்கள் அக்கௌண்ட்டில் பெற்றுக்கொள்ளலாம். இந்த மாதிரி தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணாலே போதும். இந்த மாதிரி அரசனுடைய ஸ்கீம் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கப்படும். இத்தகவலை தெரிஞ்சுக்க நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்க மக்களே, அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டைக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு ரெண்டு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க போகிறாங்க. ஸோ யாருக்கு இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்கும்? ஜனவரி மூன்றாம் மூன்றாம் தேதி முதல் இந்த உத்தரவை பிறப்பிக்க போகிறதா தகவல் வந்திருக்குங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த பொங்கல் பரிசு கிடைக்குமா? யார் யாருக்கு இந்த பொங்கல் பரிசு கிடைக்காது? இவற்றை பற்றி இந்த ஒரு வீடியோவில் முக்கிய தொகுப்பாக பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பொங்கல் பரிசு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொங்கல் பரிசு யாருக்கு கிடைக்கும், யாருக்கெல்லாம் கிடைக்காது? இந்த பொங்கல் பரிசு தொகையை பெற நீங்கள் சில விதிமுறைகளை பின்பற்றணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் ப பண்டிகைக்கு பரிசு தொகுப்புடன் ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ரூபாய் வரை தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. தமிழ்நாடு அரசின் பொங்கல் பரிசு தொகை மூவாயிரம் ரூபாய் கொடுக்க உள்ளதாக சில தகவல்கள் வெளியாகியிருக்கும் வேளையில் தமிழக மக்கள் மகிழ்ச்சியில் உள்ளன. இதேபோல் ஒவ்வொரு மாதமும் மகளிர் உதவித்தொகை திட்டத்தின் இரண்டாவது கட்டத்தை முதல்வர் அவர்கள் திறந்து வைத்தார். கூடுதலாக பல லட்சம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகையும் பெறப்பட்டு வருகிறதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் கொண்டாடப்படும் மிகப்பெரிய பொங்கல் பண்டிகையாகும். தமிழ்நாட்டின் அடையாளமாக திகழும் பொங்கல் பண்டிகையை தமிழ்நாடு மக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாட பச்சரிசி, கரும்பு, முந்திரி, திராட்சை பொங்கல் என பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த அதிமுக ஆட்சியில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
ஸோ இதில் இந்த மாதிரி கொடுத்தாங்க. கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கொடுத்தாங்க. இப்போ மூவாயிரம் ரூபா கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி யோசனைகள் போயிட்டுருக்கு. இதன் மூலம் ஜனவரி பொங்கல் பரிசு தொகையாக மூவாயிரம் ரூபாயும் மகளிர் உரிமை தொகை தவணைக்காக ஆயிரம் ரூபாய் என மொத்தம் நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வரை உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த தொகையை செலவு செய்யாமல் சரியாக திட்டமிட்டு முதலீடு செய்தால் பெரும் தொகையை சேர்க்க முடியும். இந்த முதலீடு பணவீக்கத்தை வென்று நீண்ட கால சேமிப்பாக இருக்கும். பொங்கல் பண்டிகைக்கு மக்கள் கைகளில் பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படின்றதுனால ஐயாயிரம் ரூபாய் வரை தமிழக அரசு வழங்க கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சில முடிவுகள் எட்டப்பட்டிருக்குங்க. ஸோ கண்டிப்பாக பொங்கல் பரிசு இவர்களுக்கு நிச்சயமாக ஐயாயிரம் ரூபாய் இந்த அக்கௌண்ட்டில் போட போகிறாங்க. இந்த பொங்கல் பரிசை பெறுவதற்கு இப்போ இருந்தே உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள் மக்களே. அதனால் பொங்கல் பரிசு பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் அருகாமையில் இருக்கிற ரேஷன் கடைகளுக்கு சென்று பொங்கல் பரிசு தொகைக்குண்டான டோக்கன்கள் அனைத்தையுமே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதற்கான டோக்கன்கள் எங்கே வழங்கப்படுகிறது, எப்பொழுது வழங்கப்படுகிறது அப்படின்றது கேள்வியாக தாங்க இருக்குது எல்லோர் மத்தியிலும். இதற்கான டோக்கன்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப அங்கங்கே அந்தந்த மாவட்ட வாரியாக இருக்கிற ரேஷன் கடைகளில் இதற்கான டோக்கன்கள் வழங்கப்பட்டு வருகிறது மக்களே. ஸோ இந்த டோக்கன்களை நீங்கள் வாங்கி உங்களுக்கு வருகின்ற ஜனவரி மூன்றாம் தேதி முதல் பொங்கல் பரிசு தொகையை உங்கள் அக்கௌண்ட்டில் பெற்றுக்கொள்ளலாம். இந்த மாதிரி தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணாலே போதும். இந்த மாதிரி அரசனுடைய ஸ்கீம் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கப்படும். இத்தகவலை தெரிஞ்சுக்க நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.